MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மணிரத்னம் இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன், சிம்புவை தொடர்ந்து ஹாலிவுட் நடிகர் அலி ஃபசலும் இணைகிறார். இந்த நட்சத்திர பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த தக் லைஃப் படத்தின் சிறப்பு தொகுப்பை இப்போது பார்க்கலாம். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிம்பு நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் படங்களுக்கு பெயர் பெற்ற நடிகர் அலி ஃபசல் இணைந்துள்ளார். இதன் மூலம் அலி ஃபசல் தனது முதல் தென்னிந்திய படத்தில் நடிக்க இருக்கிறார். The other end of the line என்ற ஆங்கில திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமான ஃபசல் இந்தியில் த்ரீ இடியட்ஸ், ஏக் தோ சான்ஸ், புக்ரோ மற்றும் பாத் பான் ஹை உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஹாலிவுட் ஹிட் படங்களான Furious Seven, Death on the Nile மற்றும் காந்தஹார் ஆகிய படங்களிலும் முக்கிய கேரக்டரில் நடித்துள்ள ஃபசல் தற்போது தக் லைஃப் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரியாக உள்ளார். இது குறித்து பேசியுள்ள அலி ஃபசல், இது போன்ற ஒரு மகத்தான படத்தில் நடிப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும், மணிரத்னம், கமல்ஹாசன் போன்ற பிரபலங்களுடன் இணைந்து பணியாற்ற வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடிகர் மணிசாரின் தக் லைஃப் படத்தில் நடிப்பதை நினைத்து உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். கமல்ஹாசனுடன் இணைந்து பணியாற்றுவதும் அவருடன் இதை பற்றிய குறிப்புகளை பகிர்வதும் பெருமையாக இருக்கிறது. இந்திய சினிமாவின் இரண்டு முன்னணி கலைஞர்களுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. என்னை நம்பி இந்த கேரக்டரை கொடுத்த மணிசாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நினைத்ததை திரையில் கொண்டு வர ஆவலுடன் இருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். சமீபத்தில் சுருதிஹாசனுடனான ஒரு ஆன்லைன் உரையாடலில் கமல்ஹாசன் இந்த படத்திற்கான ஒரு பாடலுக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்து முடித்துவிட்டதாக, ஐந்தே மணி நேரத்தில் இதை முடித்துவிட்டதாக கூறியிருந்த கமல்ஹாசன் பாடலுக்கான வரிகளையும் தானே எழுதியதாக குறிப்பிட்டிருந்தார். அபிராமி, நாசர், த்ரிஷா, கௌதம் கார்த்திக், ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் டோஜு ஷார்ஜ் ஆகியோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்துள்ள தக் லைஃப் படத்தில் பல முன்னணி நட்சத்திரங்கள் இணைந்துள்ளனர். இந்த படத்தில் ஆரம்பத்தில் துல்கர் சல்மான் நடிப்பார் என்று கூறப்பட்ட நிலையில் அவர் திடீரென விலகியதால் அந்த கேரக்டரில் தற்போது சிம்பு களமிறங்கியுள்ளார். அதேபோல் ஜெயம் ரவியும் படத்தில் இருந்து விலகியுள்ளதால் அவருக்கு பதிலாக அசோக் செல்வனை நடிக்க வைக்க முயற்சி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.